Welcome students. சரிங்களா, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிசம்பர் மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா 15ஆம் எல்லாருக்குமே Exam அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே நம்ம வந்து இந்த சேனலில் வந்து உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். Time table, practical time table, theory time டேபிள்லேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ படிச்சுட்டு இருக்கிற தற்போதைய மாணவர்கள் எழுத வேண்டிய Exam. இப்போ கரண்ட்டாக வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருப்பீங்க, செகண்ட் இயர், தேர்ட் இயர் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இவங்க வந்து என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ கரண்ட்டாக ஃபர்ஸ்ட் இயர் தற்போதைய முதலாம் ஆண்டு மாணவர்கள் இப்போ 2021 இப்போ தான் சேர்ந்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கும். நீங்கள் வந்து Exam எழுத வேண்டிய இப்போ நடக்கக்கூடிய Exam வந்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க, தற்போதைய இரண்டாம் ஆண்டு மாணவர்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இயரோட செகண்ட் செமஸ்டர் வந்து நீங்கள் Exam எழுதாமலே ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமில் வந்து நீங்கள் பாஸ் ஆகி வந்துட்டீங்க. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஃபர்ஸ்ட் அப்போ நீங்கள் என்ன Exam எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் மட்டும் Exam மட்டும்தான் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. சப்போஸ் யாராவது செகண்ட் செம் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இல்லாமல் ஏதாவது நீங்கள் விட்டு போயிருந்தால் ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் செமஸ்டர் Exam எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரண்ட் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், இப்போ கரண்ட்டாக இருக்கிற தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து செமஸ்டரோட ரெகுலர் Exam கண்டிப்பாக நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற ஃபிஃப்த்து செமஸ்டருடைய ரெகுலர் Exam வந்து நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அண்டு ஃபோர்த்து செம்மில் இருக்கக்கூடிய அரியர் Exam எழுதணும். சரி, ஃபோர்த்து செம்மில் எப்படி சார் அரியர் இருக்கும், நாங்கள் வந்து அப்படியே அந்த பாஸ் தானே போட்டாங்க அப்படின்னா ஒரு சில பேர் யாராவது ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருக்கலாம். ஆப்ஷன் நீங்கள் வந்து இப்போ தேர்டு செமஸ்டர் வந்து ஆப்ஷன் ஆயிருக்கலாம். ஸோ தேர்டு செமஸ்டரில் நீங்கள் ஒரு Exam கூட எழுதாமல் ஆப்ஷன் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்த் செமஸ்டர் ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு கரெக்டாக போட்டிருக்க மாட்டாங்க, வந்திருக்க வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதனால் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோர்த் செமஸ்டரில் ஆப்ஷன்டாவோ அல்லது ஃபெயிலாவோ ஆயிருந்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஸோ இதான் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் இப்போ கரண்ட்டாக படிக்கிற ஃபர்ஸ்ட் இயருக்கு இப்போ நடக்கக்கூடிய Exam கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி Exam வரும். செகண்ட் இயர் படிச்சிருக்கிறவங்களுக்கு வந்து தேர்டு செமஸ்டர் Exam இப்போ வந்து எழுத வேண்டியதில்லை, பின்னாடி வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் செம்ல அரியர் இருந்தால் அதை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் வந்து ஃபிஃப்த் செமஸ்டர் ரெகுலர் வந்து நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் எழுதணும், 7 சப்ஜெக்ட்டும் எழுதணும். அதே சமயத்தில் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் செமஸ்டர்ல ஏதாவது அரியர் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் அரியர் எக்ஸாமையும் நீங்கள் வந்து எழுதணும். சரிங்களா? சரி, ஓகே, thank you. இந்த இன்ஃபர்மேஷனை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? சரி, ஓகே, thank you.